ஜப்பானில் அடுத்தடுத்து 2 முறை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் முதன்முறை 6.9ஆகவும் இரண்டாவது முறை 7.1ஆகவும் பதிவாகியுள்ளது. மேலும் நிலநடுக்கத்தால் சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜப்பானின் தெற்கு கடலோர பகுதியில் மகா நிலநடுக்கம் ஏற்படும் என்றும் விஞ்ஞானிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். மேலும் ஜப்பானில் சில நகரங்களில் கடந்த 2 நாட்களாக வரலாறு காணாத மழை பெய்ததை அடுத்து மண் சரிவு மற்றும் வெள்ளத்தால் ஏற்படும் அபாயங்கள் குறித்தும் ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இந்த நிலையில்தான் ஜப்பானில் அடுத்தடுத்து 2 முறை நிலநடுக்கம் ஏற்பட்டது. ஜப்பானின் தெற்கு பகுதியில் உள்ள கியாஷு பகுதியில் இந்த நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. அங்குள்ள நேரப்படி மாலை 4 மணி அளவில் இந்த நிலநடுக்கங்கள் ஏற்பட்டன. கட்டிடங்கள் குலுங்கியதால் மக்கள் தெருக்களுக்குள் ஓடியுள்ளார்கள். சில இடங்களில் கட்டிடங்கள் இடிந்து சேதங்கள் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. எனினும் இதுவரை இந்த நிலநடுக்கத்தால் என்ன பாதிப்புகள் ஏற்பட்டது என்ற தகவல் வெளியாகவில்லை. ஜப்பான் நாட்டில் மட்டும் அடிக்கடி நில அதிர்வுகள் ஏற்பட என்ன காரணம் என்பதை பற்றி பார்க்கலாம். ஜப்பான் நாடு பசிபிக் நெருப்பு வலயத்தில் அமைந்துள்ளது. டெக்டோனிக் பிளேட்டுகள் ஜப்பானிய தீவு கூட்டமான யுரேசியன், பிலிப்பைன், பசிபிக் மற்றும் வட அமெரிக்க பகுதிகளை சந்திக்கின்றன. இதனால் ஜப்பான் நாடு இயற்கை பேரழிவுகள் அதிகம் ஏற்படும் அபாயகரமான மண்டலமாக அறியப்படுகிறது. ஒவ்வொரு டெக்டோனிக் பிளேட்டும் மாறி மோதும் போது அதிகப்படியான அழுத்தம் ஏற்பட்டு அதிர்ச்சி அலைகள் ஏற்படுகின்றன. குறிப்பாக கடலோர பகுதிகளில் நிலநடுக்கங்கள் ஏற்படுவதால் சுனாமிகள் அடிக்கடி தூண்டப்படுகின்றன. அதே போல இங்கு எரிமலை, சூறாவளி உள்ளிட்ட பேரிடர்களும் தொடர்ந்து ஏற்படுகின்றன. உலகத்தில் ஏற்படுவதில் 10ல் 1 நிலநடுக்கம் ஜப்பானில் ஏற்படுகிறது. சராசரியாக ஆண்டுக்கு ரிக்டர் அளவுகோலில் 7 என்ற அளவில் நிலநடுக்கம் பதிவாகிறது. ஏற்கனவே கடந்த 2011ஆம் ஆண்டு ஏற்பட்ட நிலநடுக்கம் தான் ஜப்பான் வரலாற்றில் மிக மோசமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ரிக்டர் அளவுகோலில் 9ஆக பதிவான இந்த நில அதிர்வால் சுமார் 18,000 மக்கள் பலியானார்கள். கிமு 416 முதல் கிமு 887 வரை ஜப்பானில் 623 நிலநடுக்கங்கள் பதிவாகியுள்ளன. தற்போது இயற்கை பேரிடர்களில் இருந்து தங்களை தற்காத்துக் கொள்ளும் வகையில் ஜப்பான் கட்டுமானங்களை மேம்படுத்தியுள்ளது. மேலும் வியாழக்கிழமை ஏற்பட்ட நிலநடுக்கத்தை தொடர்ந்து ஜப்பான் வானிலை ஆய்வு மைய விஞ்ஞானிகள் அவசரமாக கூடி இந்த நில அதிர்வு குறித்தும் வருங்காலத்திலும் இது தொடருமா என்பது குறித்தும் ஆய்வு மேற்கொண்டார்கள். அதனைத் தொடர்ந்து சுமார் ஒரு வாரத்திற்குள் மகா நிலநடுக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளதாகவும் அதுவரை பொதுமக்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.